ஆ ஆரம்பிங்க.
பத்திரிகை சொந்தங்களுக்கு, எங்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் பத்திரிகை சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதுடன் அனைத்து மகளிர்களுக்கும் பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரசின் உதய தின நாற்பத்தி ஓராவது உதய தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாற்பத்தி ஓராவதுடைய உறுதி நாங்க என்ன எடுத்திருக்கோம், மகளிர் தினத்துடைய உறுதி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து உறுதிமொழி வந்து நாங்க இந்த இன்னைக்கு எடுத்திருக்கோம். மகளிர் காங்கிரஸ் சார்பா உறுதிமொழி எடுத்திருக்கோம். சாதி, இன, பிராந்திய, மத, மொழிகள் முதலான வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்திய மக்கள் அனைவரும் ஒருவரே என்ற ஒருமித்த உணர்வுக்கு உழைப்பதற்கான புனிதமான உறுதிப்பாட்டை நான் எடுத்துக்கொள்கின்றேன் என்றும், மேலும் நமக்குள்ள எங்களுக்குள்ளார தனியாகவோ அல்லது குழுவாகவோ ஏற்படும் பிணக்குகளை, வன்முறைகளை கை கொள்ளாமல் அரசியல் சாசன வழிமுறைகளின்படி தீர்த்து கொள்வேன் என்றும், வருங்காலத்துல காங்கிரஸ் கட்சியோட ரெண்டா இருபது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல்ல நாங்க கண்டிப்பா பெண்கள் எல்லாம் மிக அதிக அளவுல உழைச்சி நாங்க வந்து எங்களுடைய உழைப்பின் மூலமா நாங்க விஸ்வரூப வெற்றியை வந்து நாங்க கொடுப்போம் என்றும், பெண்களுக்கு பாதுகாப்பிற்கும் சுதந்திரத்திற்கும் அங்கீகாரத்திற்கும் மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர்களான நாங்க ஒவ்வொருத்தவர்களும் எக்காலத்திலுமே நாங்க வந்து பாதுகாப்புக்கு துணை நிற்போம் என்றும் உறுதி எடுத்திருக்கோம். காலையில கொடி ஏற்றிருக்கிறோம். ஒன்பதரை மணிக்கு எங்களுடைய கட்சி அலுவலகம் வைசாலி வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்துல உறுதிமொழி எடுத்தோம். இதனை தொடர்ந்து நாங்க வந்து பாத யாத்திரை வந்தோம். சிறப்புற எங்களுடைய பாத யாத்திரை வந்து முடிவடைந்தது. அமைதியான முறையில பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடைதலும் இல்லாம இடைஞ்சலும் இல்லாம மூன்று மூன்று பேரா எங்களுடைய பதாகைகள் ஏந்தி, எங்களுடைய கோரிக்கைகளை ஏந்தி, எங்களுடைய கட்சி கொடி, மகளிர் காங்கிரசுடைய கட்சி கொடிகளை ஏந்தி எங்களுடைய உரிமைக்கான ஒரு நடைப்பயணமா பாத யாத்திரையா எங்களுடைய தலைவர்களுடைய கொடி அசைத்தலுடன் துவங்கியது. எங்களுடைய மதிப்புக்குரிய கட்சி தலைவர் ஐயா வைத்திய வைத்தியலிங்கம் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் முன்னாள் முதல்வர் வி நாராயணசாமி தலைவர் அவங்க கலந்துக்கிட்டாங்க. எங்க கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய சட்டப்பேரவை தலைவர் ஆஹ் அண்ணன் வைத்தியநாதன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. மேலும் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அண்ணன், அரசு கொறடா அனந்தராமன் அண்ணன், இன்னும் பல பேர் முக்கிய பிரமுகர்கள், எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டாங்க.
எங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வருஷமா இருக்கு. எங்களுடைய மகளிர் காங்கிரஸ்ல நாங்க நினைக்காத வண்ணம் எங்களுடைய காங்கிரஸ்ல ராகுல் காந்திக்காகவும் எங்களுடைய தலைவர்களுக்காகவும் எங்க கட்சியில வந்து அதிகமான மகளிர்கள் இணைந்த வண்ணம் இருந்துகிட்டே இருக்காங்க. டெய்லி ஒரு ரெண்டு பேரு புதுசா மூணு பேரு நாலு பேரு பத்து பேரு உண்மையான எண்ணத்தோடையும் உண்மையான நோக்கத்தோடையும் சும்மா பெயர் அளவுல இல்லாம உள் உணர்வோட வந்து கட்சியில இணைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் ஊக்கப்படுத்தும் விதமா நாங்க ஆறு இடத்துல வந்து இன்னைக்கு வந்து நாங்க ஆறு மாவட்டம், அதாவது புதுச்சேரியில அரசியல் ரீதியா பிரிக்கப்பட்ட மாவட்டம் வந்து ஆறு மாவட்டம் இருக்கு. அந்த ஆறு மாவட்டம் எல்லாம் என்ன தெரியும்? மத்திய மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், காரைக்கால் மாவட்டம், வடக்கு மாவட்டம்ட்டு இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே நாங்க வந்து ஆறு டெய்லரிங் பயிற்சி, தையல் பயிற்சி முகாம் வந்து நாங்க இன்னைக்கு வந்து ஏற்படுத்துறோம், இனாகிரேட் பண்றோம். அதுல வந்து ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் வந்து பயன்பெறுவாங்க. நிறைய மகளிர்கள் வந்து அதுல பயிற்சி பெற்று அவர்கள் வந்து தொழில் வளர்ச்சியை அடைந்து அவர்களுடைய குடும்பத்துக்கு வந்து மிக்க உறுதுணையா பயன்பெறும் அளவுல மினிமம் ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பாதிக்க போறாங்க. இதனை தொடர்ந்து நாங்க வந்து கம்ப்யூட்டர் கிளாஸும் ஒவ்வொரு அசம்பிளிக்கும் ஆரம்பிக்க போறோம். அது இல்லாம எங்க அகில இந்திய மகளிர் காங்கிரசின் தலைமையால் தொழிற்பயிற்சி மையத்தால் எங்க அகில இந்திய மகளிர் காங்கிரஸால் ஏற்படுத்தப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொழில் பயிற்சி இது. நாங்களே தயார் பண்ற சேஃப்டியான ஹைஜீனிக்கான நாப்கின் பேடு இது. இது எங்களால உருவாக்கப்பட்டது, மகளிர்களால உருவாக்கப்பட்டது. இந்த பேடு வந்து நாங்க இன்னைய தினம் நான் ஐயாயிரம் வந்து எல்லாருக்கும் நாங்க கொடுத்துருக்குறோம். மகளிர்களுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதி ரீதியாகவும் ஐயாயிரம் கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அசம்பிளிக்குமே ஆயிரம் ஆயிரம் கொடுக்க போறோம். ஒவ்வொரு தொகுதிக்குமே ஆயிரம் ஆயிரம், மாசத்துக்கு வந்து நாங்க முப்பதனாயிரம் கொடுக்க போறோம். அதாவது முப்பது தொகுதிக்கு முப்பதனாயிரம் கொடுக்க போறோம். ஆயிரம் ஆயிரம் நாங்க கொடுக்க போறோம். இது வந்து எல்லா மகளிர்களுக்குமே ஹைஜீனிக்கா ஒரு மாசத்துக்கே அவங்க எப்படி வந்து ஒரு நூறு ரூபாய் இதுக்காக ஒரு குடும்பத்துக்கு செலவு பண்றாங்க, அந்த குடும்பத்துக்கு ஒரு நாலு மினிமம் நாங்க கொடுப்போம். அந்த மாதிரி நாங்க செய்ய போறோம். இது வந்து ஏன் அப்படின்னா பெண்களுடைய வலியை புரிஞ்சுக்கணும், மகளிர்களுடைய சுமையை குறைக்கணும். நம்ம நினைக்கலாம் நூறுரூவா சாதாரணம் தானே, இரநூறுவா சாதாரணம், அது ஒவ்வொரு ஏழை குடும்பத்துக்கும் ஒரு நாள் வருமானங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி இந்த பயிற்சியுமே நாங்கள் வருங்காலத்துல இன்னும் ஓரிரு மாதத்துல இந்த நாப்கின் ப தயார் பண்ற ஒரு நிறுவனத்தையும் மகளிர் காங்கிரஸ் உடைய புதுச்சேரி தலைமையில கொண்டு வர போறோம்.